அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை கார்த்திகை மகா தீபத்தன்று விரதம் இருக்கும் முறையும் அதனால கிடைக்கும் நற்பயன்களையும் இப்போது பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையாக புரியும். கார்த்திகை தீபத் திருநாளுக்கு முன்தினமான பரணி நட்சத்திரம் அன்று பகல் நேரத்தில் மட்டும் ஒரு வேளை உணவு சாப்பிட வேண்டும். மறுநாள் அதிகாலையில் நீராடி இறைவனை வழிபட்டு தண்ணீர் மட்டும் பருக வேண்டும். அன்று முழுவதும் உணவை தவிர்த்து இரவு கோவிலுக்குச் சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். மறுநாள் காலையில் நீராடி பால் அருந்தி விரதத்தை நிறைவு செய்யலாம். தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் இந்த விரதத்தை கடைபிடித்து வருபவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை, சந்ததியினர் பெரும் புகழோடு வாழ்வார்கள் என்பது ஐதீகம். பஞ்சலோகம், வெள்ளி விளக்கு, பாவை விளக்கு, சரவிளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, கோடி விளக்கு, தூண்டாமணி விளக்கு, அகல் விளக்கு என பல வகைகள் இருந்தாலும் அவரவர் வசதிக்கேற்ப மனத் தூய்மையுடன் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கையாவது வீடுகளில் ஏற்றி வைத்து இறைவனை வழிபட வேண்டும். கார்த்திகை தீபத் திருநாளில் மட்டும் அல்லாது அனைத்து நாட்களிலுமே அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவும் மாலையில் சூரியன் மறைவதற்கு முன்பாகவும் வீட்டில் வாசல் தெளித்து கோலமிட்டு பூஜை அறையிலும் வீட்டின் வாசல் படியிலும் விளக்கு ஏற்றலாம். இதனால் நேர்மறை சக்திகள் நம்மை சூழ்ந்து வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்கும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.